எகிப்தின் ரகசிய நகரம் உள்ளே மறைந்து இருக்கிறது. இந்த மாயமான இடம் பைரமிட்ஸ்களின் அருகே நம் பார்வைக்கு மறைந்துள்ளது. எவ்வளவு காலமாக இங்கு மனிதர்கள் வாழ்ந்தார்கள்? அவர்களின் கலாச்சாரம், அறிவியல் மற்றும் கலை எப்படி இருந்தது? பிரமிட்ஸ் களின் கட்டுமானம் இன்னும் பல கேள்விகளை எழுப்புகிறது. இவை எவ்வாறு கட்டப்பட்டது? எதற்காக? இந்த நகரத்தின் அடியில் மறைந்துள்ள ரகசியங்கள் நம் வரலாற்றை மாற்றக்கூடியவை. இந்த ரகசியங்களை கண்டுபிடிக்க நாங்கள் எப்போது செல்ல வேண்டும்? எங்கள் முன்னோர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள இந்த நகரம் ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறது. எகிப்தின் இந்த மறைந்த நகரம் நம் கற்பனையை ஊட்டுகிறது. இதற்கான ஆர்வம் எங்களை இங்கு கொண்டு வருகிறது. இதை காண்பதற்காக உங்களின் ஆதரவை மறக்காதீர்கள். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துங்கள்.